எது நடந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராகவே பிஜேபி பேசினா எந்த வகையில நீங்க வளருவீங்க? வளராதுங்கிறது மட்டுமல்ல, வளரக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஒய் தமிழ்நாடு அலோன் அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஏன் அதைத்தான் ஏன் தமிழ்நாட்டு அலோன் இதை மட்டும் ஏன் குறி வச்சு இவ்வளவு தாக்குறீங்க, இவ்வளவு பேசுறீங்களா? மற்ற எதுலயாவது ஒரு நல்ல ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கு கடந்த 10 ஆண்டுகளை இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க சார். எய்ம்ஸ் சொல்லுவாங்க, அந்த எய்ம்ஸ் படாத பாடுபட்டு இன்னைக்கு தான் டெண்டர் விட்டு சுவர் ஆரம்பிச்சு ஒரு 4-5 சுவர் கண்ணுக்கு தெரியுது. மற்ற மாநிலங்கள் இதோடு சேர்ந்து அறிவிக்கப்பட்ட மற்ற மாநிலங்கள்ல பயன்பாட்டுக்கே வந்துடுச்சு.
இல்ல மெட்ரோக்கு நிதி ஒதுக்கி இருக்காங்க, உள்கட்டமைப்புக்கு.
எது அதுல பொய் மேல பொய் சொல்லி கடைசியா ஒத்துக்கிட்டு தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு எத்தனை போராட்டம். பிரதமர் ஒரு கூட்டத்துல பேசுறாங்க, நாங்க இத்தனாயிரம் கோடி இந்தியாவில வேற யாருக்குமே நாங்க இப்படி ஒதுக்கலைன்னு ஒதுக்கி இருக்கோம்னு சொன்ன நிதி நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொன்னது இதே அரசு. அதை நியாயப்படுத்தினவர் இதே அண்ணாமலை. அதுக்கப்புறம் அவங்க தங்க ஸ்டாண்டை மாத்திக்கிட்டு இல்ல தரோம், மத்திய அமைச்சர் ஒப்புதல் வாங்கிட்டோம்னு சொன்ன பிறகு அண்ணாமலை மௌனமா இருக்கிறார். என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுகளுக்கு எதிராகவே சொல்றது. அப்புறம் எந்த லட்சணத்துல இங்க பிஜேபி வளரும் சொல்லுங்க சார்? அடிப்படை கொள்கைகளை கை வைக்க கூடாது, மக்களுடைய உணர்வுகளோட விளையாடாதீங்க, சரியா? இந்த மாநிலத்துக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க பக்குவமா எடுத்து சொல்லுங்க. ஸ்டாலினா, ஜெயலலிதாவா, எடப்பாடியா, எம்ஜிஆர் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அந்த விஷயத்துல இருக்க நியாயத்தை மக்கள் உணர்ந்துக்குவாங்க. சொல்றது யாருன்னு பார்ப்பாங்க. நீங்கள் யோக்கியமற்றவர்கள்ங்கிற உணர்வு தமிழ்நாட்டு மக்கள் மனசுல மேலோங்கி இருக்கு. என்ன அக்கிரமம் நடந்தாலும் நீ ஓடோடி வந்து நியாயப்படுத்துறீங்க. மக்கள் முட்டாள்கள் அல்ல. இந்த விதத்துல சொன்னீங்கன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க, ஒரு கட்டத்துல மக்களே மாறுவாங்க. நீங்க சொல்லிதான் படிக்கலாம், அவர்களாகவே இயல்பா எங்களுக்கு ஹிந்தி வேணும், எங்களுக்கு கன்னடம் கத்துக்கணும், தெலுங்கு கத்துக்கணும், மராத்தி கத்துக்கணும்னு அவங்க வருவாங்க சார். நீங்க யாரு சார் சொல்றதுக்கு? மக்கள் கிட்ட விட்டுறணும், மக்களோட உணர்வுகளோட விளையாடக்கூடாது. இந்த இருமொழி கொள்கையில படிச்சு என்ன தமிழ்நாடு கெட்டு போச்சு? தேசிய அளவுல உலக அளவுல டாப் லெவலில் இருக்கலாம் தமிழ்ல உட்காந்துருக்காங்க. எதுல படிச்சா? இந்த இருமொழி கொள்கையில படிச்சு போனவங்க தான். இல்ல சார், அவங்க சிபிஎஸ்சில படிச்சாங்க, அதுல ஒருத்தர் ஹிந்தி படிச்சாரு, ஒருத்தர் பிரெஞ்சு படிச்சாரு. புரியுதா? அவனுடைய சுதந்திரத்துக்கு விட்டோம், யாரும் அவனை திணிக்கல. அவன் வேணுங்கிற ஸ்கூல்ல போய் படிச்சா அவனுக்கு காசு இருந்தது, காசு இருக்கும் தான் படிக்கணுமா ரைட்டு. அந்த பள்ளிகளை எந்த லட்சணத்துல வச்சிருக்கிறீங்க? ஜிஎஸ்டியோட நிலுவைத் தொகை எத்தனை தடவை கண்ணை வலிக்க வலிக்க கேட்ட பிறகு கொடுக்குறீங்க, இன்னைக்கு கொடுக்காம கொஞ்சம் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நிதியிலையும் தமிழ்நாட்டை வஞ்சிச்சு விட்டு மத்திய அரசு கொடுக்கறத நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நல்லதுக்கு தான் சொல்றேன், நல்லது சொல்றேன். நீங்கள் நல்லதுக்கு சொல்ல மாட்டீங்கிற எண்ணம் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல மேலோங்கி இருக்கு. இந்த எண்ணம் மாறாத வரைக்கும் பிஜேபி என்ன சொன்னாலும் நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. இதை மேம்போக்கா பார்த்தாலும் இது ஒரு மாநிலத்தினுடைய உணர்வுகள்ல சீண்டக்கூடாது.
மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இது திமுகவுக்கு சாதகமாக தான் போய் முடியும், இதுல நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு பாஜக.
இதுல அரசியலுக்கே இதுல திமுக அரசியல் பண்ண நினைச்சா அதுவும் யோக்கியமற்ற அரசியல் தான். இது மக்கள் உணர்வோட பிஜேபிக்கு மட்டும் தான் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவோம், திமுக சேர்த்து தான் சொல்லுவோம். நீங்க உணர்வுகளை காட்டுங்க, மக்களுடைய உணர்வுகளுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிறது வேற, அதை அரசியலுக்கு பயன்படுத்துவது வேற.